சட்டவிரோத விகாரைக்கு
நீங்களே மாறுபடி சொல்றீங்க, புலிகளை அழிச்சிட்டோம் பிரபாகரன் இல்லைன்னு சொல்ற நீங்கள் தானே.
தையிட்டி மண்ணை மீட்பதற்கு அனைவருமே பங்கு.
எங்கண்ட கோயிலுக்கு இதெல்லாம் போகணும் பாதை.
உங்களோட கோயிலுக்கு நீங்கள் போகிறதுக்கு அது மாதிரி நீதிமன்ற கட்டளை எடுங்களேன் ஐயா.
ஏன் சார் எங்களை எடுக்கிறீங்க?
ஏன் நீங்கள் என்னைய வீடு எடுக்கிறீங்க?
இது
ஒரு ரோட்டை மறிச்சு ஆர்ப்பாட்டம் செய்யாமல்
சட்டவிரோத விகாரைக்கு
நாம் எமது காலத்திலே இதை மீட்டெடுத்து விட வேண்டும்.
இந்த நாங்கள் நீதிமன்ற கட்டளை தான் ஓட்டுறோம். அப்போ நீங்கள் என்னைய வீடியோ எடுக்கிறதுக்கு உங்களுக்கு நானும் உங்களை தப்பா எடுக்கலையே.
ஓ நாங்கள் உங்க தப்பா எடுக்கல, உங்களை நாங்கள் தப்பா எடுக்கல தானே சார். சரி எடுங்க, பிரச்சனை இல்லை.
நானும்
உங்களோட ஊர்ல வந்து உங்களோட காணியை விட்டு தான் கேட்டாங்க இல்லை, நாங்கள் எங்களோட பரம்பரை காணி தான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கோம்.
கிழக்கும் வடக்கும் கிழக்கும்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போறீங்கள் என்று சொன்னால், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், குறிப்பிட்ட சில நாட்களுக்கு முன்னர் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு பேசுபொருளான விடயமாக விளங்கி கொண்டிருக்கிறது வந்து யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பான காணொலி வந்து நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீங்க. பார்க்காதாக்கள் வந்து இன்றைக்கு காணொலியை பார்த்து தெரிஞ்சு கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விகாரை வந்து தையிட்டி பகுதியில் வந்து அனுமதியின்றி கட்டப்பட்டதாக கூறப்பட்டு அந்த ஊர் மக்கள் வந்து தங்களோட காணிகளை, அதாவது விகாரை அமைந்துள்ள காணிகளை வந்து தங்களுக்கு தர வேணும் என்ற நோக்கத்துக்காக வந்து ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்து ஒன்றில் ஈடுபட்டிருக்கணும். இந்த போராட்டம் வந்து அந்த ஊர் மக்களை தாண்டி அரசியல் பிரமுகர்கள் எல்லாம் வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கின்றார்கள். இந்த காணொலியில் வந்து இந்த விகாரை தொடர்பான விடயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விகாரைக்கு போகிற பாதை தான்.
ரோட்டை மறித்து நீங்கள் அந்த
என்ன சார்?
ஆர்ப்பாட்டம் செய்யாமல், ரோட்டை மறித்து ஆர்ப்பாட்டம் செய்ய இதில் இருக்குது. ஒரு ரோட்டை மறித்து ஆர்ப்பாட்டம் செய்யாமல் யாரும் போகிற வர பொதுமக்களுக்கு எதுவும் இடையூறு விளைவிக்காமல் உங்களோட ஆர்ப்பாட்டத்தை செய்ய சொல்லி தான் இதில் இருக்குது.
சரி சரியா.
பௌத்த அந்த கோயிலுக்கு போகிறவங்க அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை கொடுக்காம, இதில் போகிற பொதுமக்களுக்கும் வாகனங்களுக்கும் எந்தவித பிரச்சனையும் இடையூறும் விளைவிக்காமல் உங்களோட ஆர்ப்பாட்டத்தை செய்ய சொல்லி தான் அதில் இருக்குது.
ஆமாம், வளமையான, ஆமாம், வளமையான முறையில் நாங்கள் அதை
அந்த நீதிமன்ற கட்டளையில் இருக்குது. ஆ சரிங்க.
சார் எங்கண்ட கோயிலுக்கு இதெல்லாம் போகணும் பாதை.
உங்களோட கோயிலுக்கு நீங்கள் போகிறதுக்கு அது மாதிரி நீதிமன்ற கட்டளை எடுங்களேன் ஐயா.
சரி.
அதுக்கு நீதிமன்ற கட்டளை எடுக்கணுமா?
நீதிமன்ற கட்டளை எடுங்களேன். அதில் இருக்கிறதுக்கு நீதிமன்ற கட்டளை ஒன்று எடுங்களேன். இப்போ அவங்க அதில் நீதிமன்ற கட்டளை எடுக்கிறாங்க. இப்போ எதுக்கு அவங்களோட கோயில்களுக்கு நீங்கள் இடையூறு விளைவிக்கிறீங்கன்னு சொல்லி தானே உங்களோட கோயில்களுக்கு போகிறதுக்கு நீங்கள் அதில் நீதிமன்ற கட்டளை ஒன்று எடுங்க.
இது இது வந்து
எடுத்துட்டு நீங்கள் செய்யுங்க.
உங்களுக்கு எங்களுக்கு
பொது பாதை தானே சார்.
ஓ, பொது பாதங்கிறத நீங்கள்
இது பாதை,
உங்களுக்கு தெரியுங்க, நீங்கள் இந்தியன் வழி எங்களுக்கு அது
நீதிமன்றத்து மூலமாக தான்
இது பொது
தெரியும்.
பிரயோஜனம்.
பாதைன்னு பதியப்பட்ட பாதை. டெய்லி I am visiting this place.
அது சரி, பொது பாதங்கிறத நீங்கள் நீதிமன்றத்தில் தான் இது பண்ணணும்.
ஏன் சார் பொதுப்பாதை என்று அது இருக்கு. நாங்கள் போகிற டெய்லி போகிற பாதை, ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற பாதை இது.
ஓ ஓ
ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து நாங்கள் பருத்தூர் ரோட்டு போய் போகணுமா? இல்லையே,
அது எங்களுக்கு தெரியாது ஐயா. அது நீங்கள் நீதிமன்றம் மூலம் தான் விளங்கணும்.
அதுக்கு நீதிமன்றத்தில் எடுக்கணும்.
ஏன் சார் எங்களை எடுக்கிறீங்க?
ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும்.
ஏன் நீங்கள் என்னைய வீடியோ எடுக்கிறீங்க?
இது நாங்கள் யூடியூப் சேனல்.
என்னைய ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
நான் உங்களை நீங்கள் என்ன விஷயம்?
நான் யூனிஃபார்மில் இருக்கு. நான் நீதிமன்ற இந்த நாங்கள் நீதிமன்ற கட்டளை தான் ஓட்டுறேன். அப்போ நீங்கள் என்னைய வீடியோ எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் கட்டளை கொடுத்தது?
ஓ, நாங்கள் உங்க தப்பா எடுக்கல, உங்களை நாங்கள் தப்பா எடுக்கல தானே சார்.
நானும் உங்களை தப்பா எடுக்கலையே.
சரி எடுங்க, பிரச்சனை இல்லை.
நானும்
தையிட்டி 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 தையிட்டி. வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும். இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின் வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும் தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண். சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறையை சட்டவிரோத நடவடிக்கை துணை போவார். காவல்துறையை, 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 காவல்துறையை தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின் வடக்கங்கிழக்கும், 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 வடக்கங்கிழக்கும். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே. தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண். சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. அபிட்டேப்பா சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
ராணுவமே, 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 ராணுவமே. நிறுத்து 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 நிறுத்து. ராணுவமே, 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 ராணுவமே. நிறுத்து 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 நிறுத்து.
எல்லாம் உங்கள் சொந்தக்கார காணி தான் இது. சரி, கணவீட்ட காணி. ஆனால் அவராத்தையும் பிடிச்சி அவன் வீட்டு காணியெல்லாம் பிடிச்சி வீட்டு சிவரோட வெளியே போட்டுக்கிறாங்க. ரைட்டு. அண்டை பக்கம் வந்துடுறதுனா ராணுவ பெரியவனு சொன்னான். அவனுக்கு தெரியும் நாங்கள் 90ஆம் ஆண்டு இடமேன் சனம்ல இடமேந்தது உறுதி எப்படின்னு துறைச்சிட்டு போனோம். அவனுக்கு அவன் நன்றாக தெரியும். அவன் என்ன சொல்கிறான், 65ஆம் ஆண்டுக்கும் முன்பு எழுதப்பட்ட உறுதியும் தான் கொண்டு வாங்க, காணியை எப்போ தந்துட்டு போகிறான். அப்போ அவனுக்கு தெரியும் தனம் போகலாம் இடமேந்து எத்தனையோ இடம் எல்லாம் மாவட்டங்கள் கிளிநொச்சி மாவட்டம் எல்லாம் போய் இடம் எல்லாம் தெரிஞ்சு எத்தனையோ வீடுலாம் இருந்தபடியாக நாங்கள் உண்மையாக எங்களோட பலாலி உறுதியெல்லாம் இல்லை. நாங்கள் இப்போ வந்தால் எடுத்து நாங்கள் ரெண்டு உறுதி நாங்கள் ஏர்போர்ட் உறுதி, காணி உறுதியும் வீட்டு உறுதியும் நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ வன்னியில் விட்டு இப்போ எடுத்து நாங்கள். அப்போ நீங்கள் போல காணி எப்படி உங்களோட ஒரு பேர்ப்பு காணின்னா ஒரு பேர்ப்பு காணி நீங்கள் கட்டி வைங்கோ, அது இல்லையா இல்லை. அது இவ்வளோ சனத்தின் எத்தனை வருஷம் உங்கள் வாடகை கொடுத்துருந்தாலும் ஒரு குத்தையை கொடுத்துருந்தாலும் இவ்வளோ முடியும் சொல்லுங்க. எந்த தாரங்கள் இப்போ நாங்கள் இடம்பெயர்ந்து இப்போ வீடு வாசலாம் எடுக்கிறோம். என்ன பலாளிலாம் இருந்தாலும் காணி பூமி இல்லை. என்ன விடுறீங்களோ? நீங்கள் தோட்டம் செய்கிறீங்களா? தோட்டம் செய்து சோளம் கொண்டு விற்கிறீங்களோ? என்ன நாங்களே ஆட்டையும் வீடு வழியே நாங்கள் இருக்க வேண்டியது. எவ்வளோ வாடகை எவ்வளோ நட்டம் சொல்லுங்க. இந்த குத்தகாரம் தோட்டம் செய்த குத்தகாரம் கேட்குறாங்க, தந்தா தருவீங்களோ? நாங்கள் ஓ தந்தா தருவோம். நாங்கள் அதை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். யோசிப்பேன். இன்றைக்கு எங்கள் அக்கா கல்யாணம் வச்சுட்டா அக்கா சொன்னாங்க பலாலி வீடு உங்களை தான் விட்டால் அந்த வீடு உங்களை தான் இருவாண்டு. அப்போ கை கல்யாணம் செய்தாச்சு. அதை அத்தாண்டி ஆக்கள் கிண்டி கொண்டிருக்கணும்.
தெரியும் எங்களுக்கு காசு இருக்கோ, காணி வேண்டி வீடு கட்டி கொடுக்க வசதி இருக்கோ, அண்ணன் தம்பி வழியில் இருக்கணுமோ? இல்லை. நீங்களே அலாத்த பிடிச்சி வச்சுக்க மக்கள்கிட்ட காணியே நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிறோன்னு சொல்லிருக்கிறீங்க. உங்களோட விகாரம் இருந்தால் ஒரு பப்பு காணிக்கு விகாரம் இருக்கட்டும், அதை நாங்கள் மறுக்க இல்லை. அதுக்கு போல தனத்தின காணியை பிடிச்சி வச்சு கொண்டு நடப்பு காட்டினா என்ன ஞான புளியோ புளியோ சரியோ யோசிப்பாங்க. அழகானவே இல்லையோ. உங்களை நான் நம்பித்தானே உங்களுக்கு பல சனம் போட் போட்டது, அதை நீங்கள் காப்பாற்றி கொள்ளணும். என்ன சரி, ஓ முந்தி ஒரு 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 வரப்பு காணிக்க விகாரம் இருந்தால் அதை விட்டு கொடுக்கலாம் தானே. உங்களுக்கு தானே சனம் நான் போட் போட்டது என்ன அனுரா எல்லாம் செய்யணும்னா நான் போட் போட்டது. நீங்கள் சொன்ன மாதிரி செய்தீங்களோ ஒன்றும் செய்யல. இன்றைக்கு நாங்களே என்ன இடம் இருந்துருக்கிறோம். எந்த ஊருக்கு நான் போகலாட்டமாக இருக்குது என்ன ஆட்டையும் காணி வழி ஆட்டையும் வீடு வழியாக நாங்கள் இருக்க வேண்டியா இருக்குது. ஏன் அப்படி இருக்க போகணும்? ஏன் நாங்கள் வெண்ணிக்கு போகணும்? 90ஆம் ஆண்டு வலிக்கிறோம் நாங்களே என்ன எத்தனை பேர் காணி இடம் தெரியாம அப்படி நிற்கிறாங்களே. பிறந்து வளர்ந்தவங்க நம்ம இடம் பெய்ந்த அப்புறம் பிறந்துருக்குறாங்க. என்ன 90ஆம் ஆண்டு பிறந்தவங்க, அதுக்கு அப்புறம் பிறந்தவங்க விட்டு கொடுங்க அவன் காணிங்க. ஏன் என்ன பிடிச்சி வச்சு என்ன செய்ய போறீங்க? முந்தி தான் புலி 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 பயங்கரவாதின்னு சொன்னீங்க. பொண்ணு மில்லியல்லோ. நீங்களால புல்லு அடிச்சிட்டுன்னு சொல்றீங்க, நீங்களால மேல வாட்டி சொல்றீங்க புலியை அடிச்சிட்டோம் பிரவாகம் இல்லைன்னு சொல்கிறோம் நீங்களானே. அப்போ விட்டு கொடுங்க அவன். நாங்கள் தோட்டஞ்சு தான் நாங்கள் பிழைப்போம். இங்கே எத்தனை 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 நாங்கள் எத்தனை காணிகளோடு தோட்டம் செய்ய முடியும்? அவன் ஒரு பேர் வந்து எடுக்குவான், நான் அடுத்த மணி வழி வர சொல்லுவான். அப்படித்தான் எங்களோட சனத்தில் வாழ்க்கை அதுதான். அப்பாய் சனங்கள் வாங்களோ மக்கள் அதில் நீங்கள் விளையாடாங்க.
இந்த வடமாகாண ஆளுநர் வந்து சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு இந்த காணியை நஷ்ட ஈடு மாதிரி உங்களுக்கு வேற ஒரு
அது எங்களுக்கும் எங்களோட ஊர் காணியே நச்சுர வேறு காணி தானே சொன்னவே. எங்களுக்கு வேறு காணி சரி வராது, எங்களுக்கு உரிய காணி தான் எங்களுக்கு சேவை. என்ன அந்த எங்களுக்கு பயிர் செய்த காணி இல்லோ, என்ன பயிர் வச்சாலும் எங்களுக்கு வரும். எங்களுக்கு அந்த சொந்த காணி வேறு இடத்துல பயிர் நாங்கள் பயிர் வருமோ வராது. எங்களுக்கு எங்களோட உரிய காணி, எங்களோட பரம்பரை காணி தான் நாங்கள் கேட்குறோம். உங்களோட ஊரில் வந்து உங்களோட காணியை விட்டு தான் கேட்டாங்க. இல்லை, நாங்கள் எங்களோட பரம்பரை காணி தான் நாங்கள் கேட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் வேறு காணி உங்களோட காணி தாங்க, உங்களோட ஏரியா உங்களோட மாவட்டத்தில் வந்து இருக்க போகிறோம்னு நாங்கள் கேள்வி. நாங்கள் எங்களோட பரம்பரை அப்பன் பாட்டன் புட்டன் வாழ்ந்த காலத்தை நாங்கள் கேட்டு கொண்டிருக்கிறோம்.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறையை சட்டவிரோத நடவடிக்கை துணை போவார். காவல்துறையை, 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 காவல்துறையை தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின் வடக்கங்கிழக்கும், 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 வடக்கங்கிழக்கும். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே. thaijiddy மண், thaijiddy மண், thaijiddy மண், thaijiddy மண், thaijiddy மண், thaijiddy மண், thaijiddy மண். சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. அபிடேப்பா මිනිමරු හමුදාව, මිනිමරු හමුදාව, මිනිමරු හමුදාව. அபிடேப்பா, அபிடேப்பா, அபிடேப்பா. சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை. இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின்.
வாழவிடு, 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 வாழவிடு. இந்த மண், இந்த மண். வாழவிடு, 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 வாழவிடு. இந்த மண். ராணுவமே, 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 ராணுவமே. சட்டவிரோத விகாரைக்கு அரச பாதுகாப்பு. சட்டவிரோத விகாரைக்கு, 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 சட்டவிரோத விகாரைக்கு. மக்களின் நிலங்களை அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே.
அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. வெளியேறு, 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 வெளியேறு. மக்களின் நிலங்களை அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. இந்த மண் எந்த மண், எந்த மண், எந்த மண்? வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. நிறுத்து, நிறுத்து, திட்டமிட்ட ஆக்கிரமிப்பை நிறுத்து, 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 நிறுத்து. வாழ விடு, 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 வாழ விடு. நிறுத்து, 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 நிறுத்து. வாழ விடு, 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 வாழ விடு. நிறுத்து, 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 நிறுத்து.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த தையிட்டியில வந்து இந்த சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக காணி உரிமையாளர்களாகிய எங்களாலும் மற்றது யாழ்ப்பாண மக்கள் அனைவரது ஆதரவுகளாலும் அரசியல் ஆதரவுகளாலும் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறோம். இதனால உண்மையிலேயே நாங்கள் எந்த ஒரு இன மதத்துக்கு எதிரான போராட்டம் அல்ல என்பதை தெளிவாக அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு சட்டவிரோத ஆக்கிரமிப்பு, திட்டமிட்ட ஒரு ஆக்கிரமிப்புக்கு எதிராக எமது பூர்வீக நிலங்களான பரம்பரை நிலங்களை மீட்பதற்காகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஆகவே அனைவரும் எமது நிலைமைகளை புரிந்து கொண்டு, இதன் உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை எதிர்ப்பதற்கு எமக்கு ஆதரவாக கிளம்பி வர வேண்டும். இன்றும் நாளையும் இந்த போராட்டம் பெருமளவிலே ஒரு எழுச்சி போராட்டமாக நடைபெற்று வர இருக்கிறது. இன்று மாலை 4 மணிக்கு தொடங்கி இருக்கிறது. நாளை மாலை 6 மணி வரையும் இந்த போராட்டம் பெருமடுப்பிலே நடக்க இருக்கிறது. ஆகவே மக்கள் அனைவரும் தமது பூரண ஆதரவினை தந்து இந்த தையிட்டி மண்ணை மீட்பதற்கு அனைவருமே பங்காளியாக வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஆக்கிரமிப்பு நடைபெறுவதற்கு இந்த தையிட்டி ஒரு உதாரணமாக அமைந்துவிடக் கூடாது. ஆகவே நாம் விட்டுவிடக் கூடாது. எமது வருங்கால சந்ததியினர் நம்மை சபிக்க கூடாது. இந்த மக்கள் எமது காணிகளை விட்டு கொடுத்து விட்டார்கள் சிங்களவர்களுக்கு என்று எமது வருங்கால சந்ததி எம்மை சபிக்க கூடாது. நாம் எமது காலத்திலேயே இதை மீட்டெடுத்து விட வேண்டும். ஆகவே அனைவரும் ஆதரவு தந்து ஒன்று திரண்டால் மிகவும் குறுகிய காலத்திலேயே எமது பிரச்சனைகளை முடித்து நாம் நிம்மதியாக எமது பாட்டன் பூட்டன் வாழ்ந்த மண்ணிலே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தன்னிறைவோடும் வாழ முடியும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே மீண்டும் ஒருமுறை உருக்கமாக கேட்டுக்கொள்கிறேன். அனைவருமே வந்து எமது போராட்டத்துக்கு ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். குருந்தூர் மலை, குருந்தூர் மலை, குருந்தூர் மலை, குருந்தூர் மலை. வடக்கு நேரே, வடக்கு நேரே, வடக்கு நேரே, வடக்கு நேரே.
புத்த பெருமானை புத்த பெருமானை புத்த பெருமானை புத்த பெருமானை
ஆக்கிரமிப்பு சின்னமாக்காது, ஆக்கிரமிப்பு சின்னமாக்காது, ஆக்கிரமிப்பு சின்னமாக்காது, ஆக்கிரமிப்பு சின்னமாக்காது, ஆக்கிரமிப்பு சின்னமாக்காது, ஆக்கிரமிப்பு சின்னமாக்காது.
புத்த பெருமானை புத்த பெருமானை. எமது நிலம் எமது நிலம் எமது நிலம் தையிட்டி நிலம் தையிட்டி நிலம் தையிட்டி நிலம் தையிட்டி நிலம்.
எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும், தமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும், பூர்வீக நிலம் எமது பூர்வீகம்.
எங்களை பார்த்து நீங்கள் எங்களுக்கு தடை விதிக்கின்றீர்கள், ஆனால் நீங்கள் செய்ததே ஒரு சட்டவிரோதம். அப்ப உங்களுக்கு யார் தடை விதிப்பது? எங்கள் மண்ணுக்குள்ள உங்களை யார் அனுமதித்தது? முதல்ல நீங்கள் அதாவது வந்து எங்கள் மண்ணை பலக்காரமாக கைப்பற்றி கொண்டு இன்று எங்கள் இடங்களிலே நீங்கள் ஒரு விகாரையை கட்டி எங்களை மேலாதிக்கம் செய்துகின்ற நீங்கள் ஒரு இனவாதமாகத்தான் நீங்கள் நடந்து கொள்கின்றீர்கள். உங்கள் இனவாத நடவடிக்கைகள் இனியும் எங்கள் மண்ணிலே செல்லாது. ஏனென்றால் எங்கள் மக்கள் நல்லாக வெளிப்படைந்து விட்டார்கள். ஆரம்ப காலத்திலே எங்கள் மக்கள் மத்தியிலே ஒரு விதமான அச்ச உணர்வு இருந்தது. என்று அவர்கள் அதெல்லாத்தையும் துடைத்தெறிந்து விட்டார்கள். அதற்கான காரணம் பேரினவாதத்துக்கு தெரியும், அதற்கான காரணம் என்னவென்றது. எங்கள் மத்தியிலே பயம் என்பது தெளிவுட கிடையாது. எனவே எந்த விகாரையை நீங்கள் இடித்து அழிக்க வேண்டும். இது முற்றிலும் முழுதிலும் ஒரு சட்ட விரோதமான ஒரு செயல். எங்கள் மண்ணிலே எங்கள் மண்ணை ஆக்கிரமிப்பதற்கு உங்களுக்கான அதிகாரத்தை கொடுத்தது யார் என்று வந்திருக்கும் அனுரா கூட இதற்கான ஒரு நல்ல சமிக்கையை சொல்கின்றார். இல்லை, இடையிலே எங்களில் ஒரு கோடாலி காம்புகள், எங்களுக்குள்ளே இருக்கின்ற கோடாலி காம்புகள், அதாவது வந்து தன் இனத்தை அழிக்க சதி செய்கின்ற கோடாலி காம்புகளும் அதற்கு துணை போகின்றன. எனவே இந்த கோடாலி காம்புகள்கிட்ட இருந்தும் எங்கள் மக்களை நாங்கள் காப்பாற்ற வேணும். அதே வேளையில் இந்த பேரினவாதத்திடம் இருந்தும் எங்கள் மக்களை நாங்கள் காப்பாற்ற வேணும், எங்கள் இடங்களை காப்பாற்ற வேணும். எனவே இந்த காணொலி பதிவுகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்கள் அலையென திரண்டு வந்து எங்கள் இந்த போராட்டத்துக்கு நீங்கள் ஆதரவு தருவீர்களாக இருந்தால் நிச்சயம் இந்த விகாரை அகற்றப்படும் என்றதில் அசையாத நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது.